ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம டெய்லி பேசும்போது நம்ம பேசுகிற சென்டென்சஸை எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்போம் இல்லையா, அதை நம்ம எப்படி சொல்லலாம்? Can you do me a favour? Can you do me a favour? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்கன்னு கண்டிப்பாக நம்ம எங்கேயாச்சும் போகும்போது எல்லாத்துட்டையும் கேட்போம், வீட்டில் நல்லா இருக்காங்களா எல்லோரும் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்னா, how is everyone at home? எனக்கு கொஞ்சம் உதவி தேவைப்படுது, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்குறத I need a little help அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்க்குறதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஈஸியாக ஃப்ரேசல் வேர்ப் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே ஐக்கானில் வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறத கீப் குவைட். ஸ்கூல்லலாம் எப்போவுமே டீச்சர் சொல்கிறது கீப் குவைட் அப்படின்ட்டு. நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போயிருக்கும் போது அம்மா கால் பண்ணி நீ எதில் வர அப்படின்னு கேட்பாங்க. நான் பஸ்ஸில் வரேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை I will come by bus அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்னை ரொம்ப தொந்தரவு செய்கிறீங்க அப்படின்னு சொல்கிறத you are disturbing me, you are disturbing me. அவர் வருவார்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத I think he is coming, I think he is coming. உன் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறத where is your home, where is your home. உன்னோட ரூமுக்கு போ, உன்னோட ரூமுக்கு ஃபஸ்ட்டு போ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை go to your room, go to your room. வெளியில் மழை பெய்யுது, ரொம்ப மழை பெய்யுது வெளியில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை it's raining outside, it's raining outside. இதே மாதிரி நம்ம டெய்லி பேசக்கூடிய சென்டென்சஸை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் இங்கே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் பார்த்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரேசல் வேர்ப்ஸ், can கோட்டோட டிஃப்ரென்ஸ், அதை எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோஸையும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்து உங்களோட இங்கிலீஷ் நாலேஜை டெவலப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.